200 ரூபாய், 200 ரூபாய்.
நாங்கள் அதில் உங்களுக்கு பார்க்க தெரியும் நினைக்கிறேன். சரியான தூரத்தில் நின்று கட்டுமரத்தில் போய் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இதில் ஒரு பாருங்க, இதில் அண்ணா ஒரு பெரிய பாறை மீனோட போய் இதே சைவம் மீன்கள் எடுத்துக்கிட்டு போய்கொண்டெல்லாம் இருக்கணும். ஆனால் சரியான மலிவாக தான் இருக்குது மீன்கள். யாரும் இந்த கிழமைகள் வந்து வேண்டும்னா வந்து வேண்டுங்கோ. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு மணக்காட்டுக்கு வந்த நாங்கள். இங்கே வந்து மீன் சந்தை எடுக்க வந்த நாங்கள். இங்கே கரவலையும் இருக்குது, அதுவும் தான் வீடியோ எடுத்த நாங்கள். வீடியோ பாருங்கோ, மீன் இவ்வளோ மலிவாக இருக்குன்ட்டு உங்களுக்கே தெரியும். யாரும் இந்த கிழமைக்குள்ள வந்து வேண்டும்னா வேண்டுங்க இங்கே. ஏன்டா இப்போ கோயிலில் கொடியேறதால சரியான மீன் விலை குறைவு. அப்படியே எங்கள் மோனாசும் தங்களோட வீட்டு வேலைக்காரருக்காண்டி மீன் பண்ணிக்கிட்டு வர்றார். அப்படியே காணொலியை ஃபுல்லாக தொடருவோம், வாங்க. அதில் உங்களுக்கு பார்க்க தெரியும் நினைக்கிறேன். சரியான தூரத்தில் நின்று கட்டுமரத்தில் போய் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இங்க பாருங்க. சரியான தூரத்தில் நிற்கிற மக்கள். இப்போ வந்து வரத்தான் 8 மணிக்கு சந்தை கூடுமா. ஒரு அண்ணா இப்போ கட்டுமரத்தில் மீன் பிடிக்க போகிறார். இந்த போட் கடலுக்கு போகுது. அதில் தீர்த்தமெல்லாம் தெளித்து தான் போயினோம். இந்த கட்டுமரக்காரர் வலை விட்டுட்டு வந்திருக்காரு போல நேற்று பின்னேரம். இப்போ தான் போய் எடுக்கிறார். உங்களுக்கு தெரியுதா? கடலுக்கு அந்த வலை வெளியில் எடுத்து கொண்டிருக்கிறார். போட் கடலுக்கு இறக்கினோம், இறக்கலாம் சேர்ந்து தான் தள்ளி. வலையை வச்சு போட்டை தள்ளினோம்னா தள்ளக்கூடியதாக இருக்குமெண்டு. ஒரு மாதிரி வெற்றிகரமாக கடலுக்கு இறக்கிட்டீங்க. என்னண்டா இந்த கடற்கரை மண்ணுக்கும் எங்கட கார்னர் கடற்கரை மண்ணுக்கும் சரியான வித்தியாசம் இருக்குது. இந்த மண்ணில் வந்து கொஞ்சம் நடக்க கஷ்டம். இது கொஞ்சம் பெரிய மண் மாதிரி நடக்க கஷ்டம். ஆனால் கார்னர் மண்ணில் நடக்கலாம் கொஞ்சம் சிம்பிளாக.
அங்கே வந்து கரவலை அழிக்கணும், அதைத்தான் பார்க்குறது போய் கொண்டிருக்கிறேன். கொட்டிலில் பாருங்க, இந்த கொட்டிலுக்காக பகலில் இருந்துட்டு பின்னேரம் கரவிலைக்கு மீன்கள் படுதண்டா கரவிலைக்கு போகிறதா, அப்படி இல்லாட்டி இந்த வீடுகளுக்கு போவினோம். நான் முதல்ல எடுத்துறேன் கரவலை வெட்டி, அதையும் இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்க. இது தெரியுதா? இதுதான் கரவலைன்னு முடிவிடம். ஆட்கள் எங்கே இருக்கணும்னு பாருங்க. இங்கே நிற்கிறேன். பாட்டு படித்து பாட்டு படித்து அழுகன் கிட்ட போவோம். வேலை கரைக்கு கொண்டு வந்துட்டேன். மடி என்ன சொல்கிறது, கிட்ட வந்துட்டு பாட்டு படித்து பாட்டு படித்து மேலே அழைக்கிறேன். வலை கிட்ட வந்துட்டு வர வர பழைக்கணும். அம்மா வந்திருக்க அழுக்கிறதுக்கு. என்ன செய்கிறீர்? என்ன செய்கிறீர்? வீடியோ எடுக்கக்கூடியது நாயோட இருந்து விளையாடி கொண்டிருக்கிறத. ஓடுங்கடா எல்லாரும் வீட்டை ஓடுங்கடா. நல்லா கிட்ட வந்துட்டு அதோட அலையும் கொஞ்சம் கூட அடிக்குது ஸ்பீட்டை. அல்றா அல்றான்னு கத்தி கத்தி.
அம்மாடி அம்மா.
இல்லடா, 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 இல்லடா. அம்மாதாயே, அம்மாதாயே.
இதுக்கு ஜெல்லி ஃபிஷ்களும் வரும், அதான் பிரச்சனை. ஜெல்லி ஃபிஷ்கள் வந்தால் அதில் இழுத்ததுக்கும் பிரியோசனம் இல்லை, அதெல்லாம் திருப்பி கொண்டு போகுது. காகங்களும் அப்படி சாப்பிட வந்துடுது. இங்கே நான் சொன்ன மாதிரி தான் ஃபுல்லாக ஜெல்லி ஃபிஷ் தான். மட்டும் சின்ன சின்ன மீன் வந்துடும். ஃபுல்லாக ஜெல்லி ஃபிஷ் தான் வந்துருக்குது. பாறைக்குட்டி. போட்டை இழுக்கிறார் அண்ணன் கரைக்கு வலை ஏற்றுறதுக்கு. போட் மேலே ஏற்றி கொண்டிருக்கணும். இப்போ இந்த மடியை மட்டும் தனியாக கழட்டி அடிக்கணும். பட்டை மரத்தை கரைக்கு ஏற்ற போகிறேன். இப்போ பாருங்க, திருப்பி கடலுக்கு இழுத்துக்கொண்டு போவோமே, அதை வந்து போவோம் இங்கே. என்ன மீன் என்ன அம்பிட்டது? இது சூட விலையாது.
இது மேலால ஒரு வேளை நான் அரைப்படி அது நாங்கள் அந்த வெளியால வச்சுருக்கோம்.
ஓ.
அதெல்லாம் சொல்றேன்.
அண்ணா அப்போ விலை தெரியுறார். சூடை தான் அண்ணா கணக்காகவும் முடியல. என்ன 2 கிலோ வருமே சூடை இதுக்கு?
10 கிலோ கிட்ட கிடாது.
ஆ 10 கிலோ கிடக்குதா? ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ விலை இழுத்து போட்டார். இப்போ வர மீனை காணையில் இது கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. பார்ப்போம் எவ்வளோண்ணா போகுது இப்போ சூடை கிலோ? இப்போ எவ்வளோ சூடாக போகுது கிலோ? 150 ரூபா. இது இப்போ நேற்று போட்டுறீங்களா விலை இல்லை இந்த காலாக போய் போட்டதோ? ஆ, இது திருப்பியும் போகிறதோ?
இனிப்பு நாளை கஞ்சி.
நம்மட மீன் தான்.
ஆ.
குழப்ப ஜீவி.
ஆ, என்ன அறந்தெல்லாம் கிடக்கு விலை?
பழைய விலை தான், அந்த விலையை கிளியாத வட்டி போடும்.
ஆ, சரி சரி.
நல்ல விலை கிளியாத வட்டி.
ஆ, okay okay. இப்போ சூடாக வேற விளக்குடுது. இப்போ இந்த அம்மா விலை தெரிய விளக்கிட்டா.
இது பாடி எல்லாம் மறிக்க போடும். ஓடங்கான தண்ணி
ஆ.
இந்த அவடங்கான எல்லாம் மறிக்கும். நீங்கள் 11ஆம் மாதம் 12ஆம் மாதம் வந்தீங்கன்னா போட்டு எல்லாம் அங்கே கிடக்கும் பாடிக்கங்க.
அவ்வளோதான் தண்ணி ஏறும் மேலே.
ஓ, உடங்கான உடத்துல வீசி மீன் பிடிக்கும். வாடு நீர் சோழனை கிடக்கும் வந்து கொண்டு வந்து செஞ்ச இவர் தான் செஞ்சார்.
இந்த போட் வந்து முரல் மீனுக்கு போன போட்டாம். வேலை இறக்கி நம்ம போட்டிலேருந்து. ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி தான் இறக்கினோம். ஒரு போட்காரருக்கு இன்னொரு போட்காரர் வந்து. ஒரு கொஞ்சம் மீன் தான் நம்பிட்டு இருக்கீங்க. ஒரு கொஞ்சம் தான். என்ன விலை என்ன இது சூடைக்கா?
இது 2 இன்ச்சு ரெண்டில் இது நாய் வலையில்.
ஆ.
நாய் வலையில் போடுறது சும்மா எல்லா மீனும் படும்.
இறால் எல்லாம் பட்டிருக்கு போல நடக்குது.
இறால் ஒரு 4 இறால்.
ஆ.
நிறையா இருக்காது, படும். அந்த ஒரு இதில் வந்து ஒரு மாதங்களில் வந்து இந்த காலநிலை மாறுறதானே.
ஓ.
அதுக்கு இந்த தடைக்கு தடைங்க பற்றி பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் கட்டி வரும்.
ஆ, இது எலி.
இந்த எலி.
எலி பீஸ்.
வந்து உருண்டையும் வரும், இதுவும் வரும்.
ஓ ஓ.
இது கூடுதலாக வர விட கண்ணை அடைக்கும். அந்த மழை நெட்டை அடைச்சி பிடிக்கும்.
ஓ ஓ.
அடைச்சி பிடிக்கல மீனை
ஏறாது.
மீன் வந்து கொழுவும். அதுக்கு ஒரு அச்சம் தான் மீனுக்கு ஒரு அச்சம்.
தெரியும் அதுகளுக்கும்.
அதுக்கு தெரியும். அது கடலில் வாழ்கிற ஒரு உயிரினம் தானே.
ஓ.
வளமையாக கிடக்கிறத விட கொஞ்சம் குறைய கிடக்கு. ஆனால் அந்த ஜெலி பீஸ் வந்து இப்படி ஆள்.
ஆ, எத்தனை மணிக்கு போனீங்க?
நான் படிய 3:30க்கு போகணும்.
ஆ.
7 மணிக்கெல்லாம் கரையை வந்துடும். 6:45 7 மணிக்கு வந்தால்.
ஓ, பார்த்தேன் நான் அங்கே நின்ற நீங்கள்.
ஓ, 8 மணிக்கு நாங்கள் சந்தைக்கு மீன் கொடுக்கக்கூடிய மாதிரி.
எங்கே சந்தை விட்றது? அங்கேயோ?
சொந்த திருவண்ணாமலை கல்யாணம் கட்டிஞ்சே இருக்கிறேன் மணற்காடு.
ஓ, இப்போ எங்கே சந்தை விட்ற? அதுலையோ?
சொந்த ஊரில் அந்த கட்டடம் அந்த போர்ஸ் பக்கத்தில் உள்ள கட்டடம்.
ஆ ஆ அப்போ தனியாக தானே இப்போ எடுக்கிறீங்க?
ஓ, இப்போ நான் இப்போ எனக்கு புதுசாக டெத் வந்துருக்கு தானே, போட்டு இன்ஜின் இல்லாதால தெப்பத்தில் வள வளர்க்கும்.
ஆ ஆ. இல்லை, தனியாக நின்று மீன் எடுக்கிறீங்க, அதான் கேட்டேன்.
ஓ, சரி, இப்போ மனுஷ பிள்ளைகள் வேறு இப்போ சேத்தனி கொண்டு வருகிறேன்.
ஆ சரி சரி சரி, எடுங்க பார்ப்போம் மீன் எடு.
அவையிலே பிள்ளையில பள்ளிக்கூடங்களுக்கான போட்டு.
இது என்னம்மா இந்த மீன் எடுக்கிற? கிலோ கணக்கோ இல்லாட்டி இப்படி கூரல்ல?
இது வந்து கூரல் கூரல் கணக்கு கூரல். விலை மீன் கொஞ்சம் நல் மீன் பெரிய மீன் என்றால் அது கிலோ கணக்கு.
ஓ
இதை வந்து வியாபாரி மாதிரி 100 மீன்.
ம் ஆ
அடிச்சு போட்டோம். காரல் என்ன விலை, விலை மீன் என்ன விலை?
அப்படியே கூரல்ல போட்டு. சரி எடுங்க பார்ப்போம்.
சாதாரணமாக வரவுல சம்பாதிச்சு தொழிலாளியெல்லாம் ஒரு 10-12 தொழிலாளி இருக்கிறாங்க குடும்பம். அவங்க எல்லாம் லோன் காசு கட்டணும், வட்டி சில பேர் வட்டி கெடுத்திருப்பாங்க, வட்டி காசு கட்டணும். கிழமை போனால் தொழில் இல்லை. கிழமையில பார்த்தீங்கன்னா 2000 3000 எடுத்து காணாது. ஏன்னா அவங்களோட படிப்பு செலவுக்கே காணா, பிள்ளைகளோட படிப்பு செலவு, டியூஷன் காசு, பிரச்சனை இருக்குது.
ஓ
தானாகவே கஷ்டம்தான். சனம் வெளிக்காட்டாமல் சீவிச்சு கொண்டு வரும்.
பார்த்தேன், அதுக்கே ஒரு 5 கிலோவும் வராது மீன்கள் வந்தது.
ஓ, காராக்குட்டி எல்லாம் அது வந்து முதலாளி என்ன தொழிலாளிக்கு கொடுக்குறதா இல்லை முதலாளி கொண்டு சாப்பிட்றதான்ற கணக்கு பிரச்சனை இருக்கு.
பாறை குட்டி எல்லாம் வந்தது, பெரிய மீன் இல்லை, ஒரு பெரிய மீன் கூட இல்லை.
அதை பொறிக்க போனாலே அந்த 10 தொழிலாளியும் காணா 100 ரூபா தான் வரும் ஒரு ஆளுக்கு.
ஆ
100 ரூபாயை நம்பி ஒரு நாலு புள்ள குடும்பக்காரனும் சீவிக்கலாம். கஷ்டம், சரியான கஷ்டம். இந்த பொருளாதார சாமான் விலையிலேயே கஷ்டம்.
இப்போ கோயிலெல்லாம் கொடியேறி தீர்த்தங்கள் தேர்கள் அப்படித்தான் இருக்குது. அப்போ அதால் வந்து மீன்கள் இங்கே அகல் வேண்ட மாட்டோமா, கணக்க மீன் இருக்குமா. அப்போ இப்போ பார்த்தா மீனே இல்லையா சீரட்ட காலம் இல்லையால். வீடியோ அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டு இருங்கோ, ஸ்கிப் பண்ணாமல். அப்படியே சந்தையில் எப்படி மீன்கள் போகுது, விலை என்ன மாதிரின்றதை அப்படியே காட்டுறோம்.
முள்ளு இருக்கு.
திருக்க குட்டியல் என்ன விலை இப்போ திருக்க போகுது?
இருக்கு.
ஆ
இப்போ விலை குறைஞ்சிட்டண்ணா. 150 200 இல்லை.
என்ன கிலோவோ? ஆ கிலோ திருக்க 150 ரூபா.
இதுக்கு சரியா பட்டது.
ஓ
கொழும்புல
என்ன செய்கிறீங்க? மீனுக்கு நோவா போது போல நடக்குது. ஆ இதே அந்த விஷம், இதுதானா இந்த விஷம்? மீனுக்கு நோவாமல் எடுக்கிறார் அண்ணன். பாவம் இல்லை மீன்.
அண்ணே மட்டும் எடுக்காதீங்க நீங்க.
இங்க பாருங்க, ஃபுல்லாவே திருக்க குட்டி எல்லாம். இது வேறு ஒரு திருக்க, புள்ளி திருக்கைன்னு சொல்றது.
என்ன செந்திலுக்கு ஓகே? போசா செந்திலுக்கு ஓகே.
இதுல ஒரு பாருங்க, இதுல ஒரு அண்ணா ஒரு பெரிய பாறை மீனோட போய். இது என்ன இதுக்கோ?
கட்டா கட்டா.
கட்டா பாறை. இது என்னதுக்கு? இதுக்கு கூலருக்கோ இல்லாட்டி ஏலத்துக்கோ?
கருவாடு கருவாடு.
கருவாடு. சரி சரி. மீன்கள் ஏலத்தில் எடுத்து எடுத்து கொண்டு வந்து அவன் இந்த பட்டியலுக்கு போடினா விற்கிறதுக்கு, கொண்டு போகிறதுக்கு, வியாபாரத்துக்கு. என்ன விலை நம்ம வேற போகுது?
1000.
கிலோவோ? இது கூரல் எடுத்ததோ இல்லை கிலோவா எடுத்ததோ?
இது கிலோவுக்கு எடுத்தது 1100 ரூபா.
ஆ, இது மற்றது?
மற்றது கும்பலா, அது 400.
கிலோ.
400 ரூபா, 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 400 ரூபா.
700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா. என்ன? இல்ல, இல்ல, இல்ல. 700 ரூபா.
250 ரூபாய், 250 ரூபாய், 250 ரூபாய்.
200 ரூபா.
தீபா 200 ரூபாய், தீபா 250 ரூபாய், தீபா 200.
சரியாங்க அண்ணா.
1000 ரூபாய், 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 1000 ரூபாய்.
600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா.
இது என்ன கிலோவாவோ இல்லை கூரையில் எடுத்தீங்களா? எவ்வளோ இந்த லாபம்?
1100.
ஆ, என்ன பரவாயில்லையே, இல்லாட்டி கூடவா?
விலை கூடி போச்சு அப்படின்னா.
கோயில்கள் முடிஞ்சது தானே?
ஏ மல்ற கோயில் கொடிக்கிறோம் தெரியாதோ?
ஆ.
மல்ற கோயில்.
அது வல்லிபுரம் தானே?
நல்ல பரவண்டா அப்போ அங்கே.
வல்லிபுரம் கொடியேறிட்டா அதால் விலையும் கூடிட்டு தான். சரி ஐயா. 1600 ரூபா. இதெல்லாம் போயிட்டு 1600 ரூபா. இந்த அக்கா இவாண்ட போட்டில் தான் நாங்கள் கதைச்சு கொண்டிருந்த நாங்கள். எவ்வளோ இந்த லாபம்? நான் எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் எவ்வளோ சொல்லியிருக்கிறீங்களா இப்போ? ஆ, இன்னும் கூரை விளக்கடையில எவ்வளோத்துல இந்த விளக்குற ஐடியா? 700 ரூபாலேருந்து. 700 ரூபாலேருந்து கூரை விளக்குட அப்புறம் பார்ப்போம்.
500 ரூபா.
கிலோ பாங்க.
இப்ப கூறுறேன்.
600 ரூபானா சரிதான். அப்படியே போடு.
600 ரூபா, 600 ரூபா, 650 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 ரூபா, 600, கேட்டவன் நிற்கிறேன். 650 ரூபா, 650 ரூபா, 650 ரூபா.
650 ரூபா. மீன் துடிக்க துடிக்க கொண்டு வந்திருக்கேன். அநேகமாக கரவலை மீனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
துடிக்க துடி துடிக்க துடி.
1200 ரூபாவா?
600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா.
கிலோவாம்மா 600?
இல்லை, அப்படியே 600 ரூபாய். இப்ப ஒரு கரைக்கும் தரா, நான் இப்ப 200 ரூபா கொடுத்தேன் அந்த வெங்கடை.
அப்படியே எவ்வளோ? 600 கொடுப்பீங்களா?
வச்சு பத்திரம் பார்த்து.
ஆ, சரி சரி, இப்படியே தாங்க. எவ்வளோ இவ்வளோ திருக்கே?
700 ரூபா, 700 ரூபா,
250.
700 ரூபா, 700 ரூபா. எல்லாம் கிடக்குற அஞ்சு.
கிலோ 250 ரூபா. ஆனால் ஒருத்தரும் கேட்கணும் இல்லையா?
700 ரூபா.
என்ன திருக்கா கொடுத்தாச்சே அந்த. நான் என்னன்னு கேட்கிறேன் இல்லையா? நீங்க சொல்லணும், நாங்க ஒரு மணியா கேட்கிறோம். சரி ஏண்டா தாரேன்.
சேர்ந்து 500 ரூபா கொடுங்க எல்லாத்துக்கும் சேர்த்து.
எல்லாம் சேர்த்து 500 ரூபா.
ராஜா 300 ரூபா தாரேன்.
இவ்வளவு இருக்கே 300 ரூபா.
ராஜா காசு.
400 ரூபா தீபா, 400 ரூபா தீபா, 400 ரூபா தீபா, 450, 450 ரூபா தீபா, 450 ரூபா தீபா, 450 ரூபா.
என்ன எவ்வளவு?
450.
450.
400 அடியோ பாருங்க.
நாங்கள் சைவம். மீன்கள் எடுத்துக்கிட்டு போய்கொண்டெல்லாம் இருக்கணும். ஆனால் சரியான மலிவாக தான் இருக்குது மீன்கள். யாரும் இந்த கிழமைகள் வந்து வேண்டும்னா வந்து வேண்டுங்கோ தெரிஞ்சது. வீடியோ பார்த்துருப்பீங்கள், பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஆதரவை தாங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ.
ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க போய் மீன் வாங்கிட்டு
அடுத்த நாளில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.